EdappadiPalanisamy அவர்களே, வீட்டில் முடங்கி கிடப்பது ஏன்? இன்று வரை AIADMK மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை நடத்தாமல் இருப்பது ஏன்? பதவி பறிபோகும் என பயமோ? நாடாளுமன்ற தேர்தல் படு தோல்வியால் அதிமுகவில் தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் பல்வேறு எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர். கட்சியில் இருந்து நீக்கப்பட்டவர்களை அதிமுகவில் இணைத்தும் கூட்டணியை பலப்படுத்தியும் AIADMK பிரிவினைகள் ஒன்றுபட்டிருந்தால் வெற்றி பெற்று இருக்கலாம் என கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இதனாலே அதிமுகவில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. எடப்பாடி சுயநலனுக்காக தொடர் தோல்விகள் மூலம் AIADMK தொண்டர்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கிவிட்டார். இதனாலே இன்று வரை AIADMK மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறாமலே உள்ளது. கூட்டம் நடந்தால் பிரச்சனை வரும் எனவும் தொண்டர்கள் ஒற்றுமையே பலம் என சிந்திக்க ஆரம்பித்து விட்டனர். தொண்டர்கள் கிளர்ச்சி செய்தால் பதவி பறிபோகும் எனவும் அதிகாரம் மாறும் என்ற அச்சத்தில் எடப்பாடி வீட்டிலே ஒளிந்து முடங்கியுள்ளார். இதுதான் ஒரு தலைமைக்கு அழகா? தமிழ்நாட்டில் அசைக்க முடியாத கட்சியாக இருந்த அதிமுகவை இழிவுபடுத்திய எடப்பாடியே, ஒற்றுமையே பலம் என உனக்கு புரியவில்லையா?